Welcome to Chandru Maths. R R B Group D ரெக்ரூட்மெண்ட்ல டோட்டலாக முப்பத்தி ரெண்டாயிரம் வேகன்சிஸ்க்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. இதுக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறக்கூடிய அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் எக்ஸ்பிளனேஷன் தான் அந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நான் என்னென்னலாம் சொல்கிறேனோ அதை வந்து கரெக்டாக தெளிவாக பார்த்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்க. ஏன்னா இதில் நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ எதுவும் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா திருப்பி அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறனால தெளிவாக பார்த்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணுங்க. ஓகே, ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் பற்றின ஏ டு செட் இன்ஃபர்மேஷன் நம்ம ஆல்ரெடி ப்ரொவைட் பண்ணிட்டோம். இதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன, சிலபஸ் என்ன, அந்த சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான one twenty day study strategy என்ன, ஃபிசிக்கல் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் என்னென்ன மாதிரி இருக்கணும், எல்லா டீட்டெயிலுமே நம்ம ஆல்ரெடி ப்ரொவைட் பண்ணிட்டோம். அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து மட்டும் முடிச்சிருந்தாலே போதுமானது. ஐடிஐ முடிச்சிருக்கணுமா நிறைய பேர் கேட்குறீங்க. ஐடிஐ முடிச்சிருந்தாலும் ஓகே தான், முடிக்கலாட்டியும் ஓகே தான். ஐடிஐ கண்டிப்பாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. டென்த்து முடிச்சிருந்தா போதுமானது. நான் டிகிரி முடிச்சிருக்கேன் அப்ளை பண்ணலாமா நிறைய பேர் கேட்குறீங்க. டென்த்து முடிச்சுட்டு தானே டிகிரி டிகிரி முடிச்சிருப்பீங்க அப்படின்னால கண்டிப்பாக டிகிரி முடிச்சாலும் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணலாம். மினிமம் டென்த்து, அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே இதுக்கு இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஓகே, இதில் வந்து தமிழில் தான் எக்ஸாம் இருக்கும். தமிழ், இங்கிலீஷ் அந்த மாதிரி எல்லா லாங்குவேஜ்லையுமே இருக்கும். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுமே வந்து கண்டிப்பாக இதை வந்து அப்ளை பண்ணி ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட் இதை ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். பட் இதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் வேற, இதுக்கான சிலபஸ் வேற. ஸோ இதுக்கு நீங்கள் இனிமேல் ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இன்னும் மினிமம் ஒரு நாலஞ்சு மாதம் டைம் இருக்குது. நீங்கள் இப்போ தான் அப்ளை பண்ணி இனிமேல் தான் படிக்கவே ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா கூட கன்ஃபார்மாக உங்களால் வந்து செலெக்ஷன் ஆக முடியும். எக்ஸாம் ஈஸியாக தான் இருக்கும். பட் இது வந்து ஆல் இண்டியா லெவலில் காம்படிஷன் இருக்கிறனால கட் ஆஃப் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால நீங்கள் நல்ல மார்க் எடுக்கணும். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நான் டிஸ்கிரிப்ஷனில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் அப்ளை அப்படிங்கக்கூடிய இந்த ஆப்ஷனை நீங்கள் டச் பண்ணாலே போதும். இதில் வந்து கிரியேட் அன் அக்கௌண்ட், அடுத்ததாக ஆல்ரெடி have an account அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் வரும். இப்போ இது வரைக்கும் இப்போ ரீசெண்டாக வந்த எந்த ரயில்வே எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் ரயில்வே எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க வந்து கிரியேட் பண்ணணும், அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணணும். ஓகே, அதுக்கு வந்து கிரியேட் அன் அக்கௌண்ட் அப்படிங்கக்கூடிய இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் அக்கௌண்ட் எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து ஆல்ரெடி முன்னாலேயே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். How to create account in R R B அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இது ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ தான். இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணதுக்கப்புறம் எல்லாருமே வந்து என்ன பண்ணணும், அப்ளை அப்படிங்கிறத வந்து தொட்டிங்க அப்படின்னா, அதாவது மறுபடியும் இந்த அப்ளை பண்ணுற லிங்க் ஓப்பன் பண்ணிட்டு இந்த அப்ளை அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல்ரெடி have an account அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன் வரும். ஸோ ஆல்ரெடி இது வரைக்கும் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணாதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கூடிய வீடியோ பார்த்துட்டு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ இப்போ ஆல்ரெடி have an account அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ நீங்கள் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணப்போ கொடுத்துருந்த மொபைல் நம்பர் இல்லைனா இமெயில் அட்ரஸ் அந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று கொடுத்துட்டு அப்போ நீங்கள் கிரியேட் பண்ணியிருந்த அந்த பாஸ்வேர்டை கொடுத்துட்டு I am not a robot அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு லாகின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. இப்போ இதில் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஆதார் ஓடிபி அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வந்திருக்கும். அதாவது நீங்கள் ஆதார் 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 கார்டில் வந்து எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டு இந்த பாக்ஸை செலக்ட் பண்ணிட்டு வெரிஃபை அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. ஸோ இப்போ நீங்கள் கீழே வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணாலும் சரி, இல்லைனா இந்த இடத்துல வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணாலும் சரி. ஓகே, ஸோ ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து கிளிக் பண்ணுங்க. இப்போ அடுத்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா C E N zero eight two thousand twenty four, அதாவது லெவல் ஒன் அப்படிங்கிறதா வந்து குரூப் டி ரெக்ரூட்மெண்ட்டுக்கான அந்த அப்ளிகேஷன் லிங்க். ஓகே, இதில் நீங்கள் வந்து எந்த ஆர்ஆர்பியில் அப்ளை பண்ண போறீங்களோ அந்த ஆர்ஆர்பி வந்து சூஸ் பண்ணணும். அது உங்களோட சாய்ஸ் தான். நீங்கள் எந்த ஆர்ஆர்பியில் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஆனால் எனக்கு தமிழ்நாட்டில் போஸ்டிங் வேணும், இல்லைன்னா கேரளாவில் போஸ்டிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து சென்னை ஆர்ஆர்பியை வந்து சூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து I am not currently debarred அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. இப்போ இதில் ஆல்ரெடி நீங்கள் அந்த அக்கௌண்ட் கிரியேட் பண்ணப்போ கொடுத்துருந்த ஒரு சில டீட்டெயில் வந்து ஆட்டோமேட்டிக்காக இதில் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு ரயில்வே எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதில் கொடுத்துருந்த டீட்டெயில்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகி தான் இருக்கும். அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னா பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே விடணும்னாலும் விட்டுறலாம். ஓகே, ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறவங்க வந்து இதெல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ மேரிடா அன்மேரிடான்னு சூஸ் பண்ணிக்கோங்க, ரிலீஜியன் சூஸ் பண்ணுங்க, மதர் டங் என்ன அப்படிங்கிறத சூஸ் பண்ணுங்க. அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, உங்களுக்கு எக்ஸாம் லாங்குவேஜ் எதில் இருக்கணும் அப்படிங்கிறத சூஸ் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் இங்கிலீஷ் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிட்டு தமிழில் எனக்கு கொஸ்டின் வரல அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது நீங்கள் சூஸ் பண்ணனால தான் அப்படி வருது அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். ஓகே, ஸோ உங்களுக்கு எக்ஸாமில் என்ன லாங்குவேஜில் கொஸ்டின் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல கவனமாக சூஸ் பண்ணிடுங்க. Okay, so Tamil medium student Tamil choose பண்ணிடுங்க. நான் தமிழ் சூஸ் பண்ணுறேன், ஆனால் நான் இப்போ மேத்ஸ் மட்டும் இங்கிலீஷில் தான் பா படிச்சிருக்கேன், இங்கிலீஷில் கொஸ்டின் இருந்தால் தான் எனக்கு கொஞ்சம் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கிலீஷும் வரும். தமிழ் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் வரும். ஆனால் நீங்கள் இங்கிலீஷ் தான் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ் வராது. Okay, so Tamil medium student Tamil choose பண்ணுங்க, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்து இங்கிலீஷ் சூஸ் பண்ணுங்க. ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததான் இந்த மாதிரி உங்களோட பாடியில் இருக்கக்கூடிய விசிபிள் ஐடென்டிஃபிகேஷன் மார்க் வந்து கொடுக்கணும். விசிபிள்னா என்ன அர்த்தம்னா கழுத்துக்கு மேலே, கையில, காலில், அதாவது அந்த மார்க்கை கேட்டாங்கன்னா உங்களால் வந்து காட்ட முடியணும். அந்த மாதிரி ஒரு விசிபிள் ஐடென்டிஃபிகேஷன் மார்க் வந்து கொடுக்கணும். அதாவது மச்சம், தழும்பு, வெட்டுக்காயம் அந்த மாதிரி இருக்கிறது ஒன்று கொடுங்க. ஓகே, அதே மாதிரி இன்னொன்னு கேட்டிருக்காங்க, ரெண்டு கொடுங்க. ஓகே, இல்லை ஒன்று தான் இருக்குது அப்படின்னா ரெண்டாவதுல நோ ஐடென்டிஃபிகேஷன் மார்க்னு கூட கொடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் என்ன கம்யூனிட்டி அப்படிங்கிற சூஸ் பண்ணணும்.
இப்போ இதில் வந்து நான் ஓபிசி சூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் கிரீமி லேயராக இருந்தால் தான் வந்து ஓபிசியாகவே இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்களோட சர்டிஃபிகேட்டில் பார்த்தாலே தெரியும், does not belong to creamy லேயர்னு போட்டிருக்கும். ஸோ அப்படின்னா நீங்கள் நான் கிரீமி லேயர் தான், அப்போ நீங்கள் வந்து எஸ் கொடுத்துடணும். அடுத்து என்ன கேஸ்ட்டுங்கிறதும் இப்போ புதுசாக கேட்டிருக்காங்க. ஓகே, அதாவது உங்களுடைய ஜாதி என்ன அப்படிங்கிறது வந்து இதில் கொடுக்கணும். அடுத்து உங்களோட அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பர் என்ன, அந்த ஓபி சர்டிஃபிகேட் நம்பர் என்ன அப்படிங்கிறத கொடுக்கணும். அதே மாதிரி இதை யார் இஷ்யூ பண்ணாங்க, அந்த இஷ்யூ பண்ணவங்களோட நேம், அந்த ரேங்க் கேட்டிருக்காங்க. ஸோ தாசில்தார் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். எந்த ஸ்டேட்ல இஷ்யூ பண்ண சர்டிஃபிகேட்டுங்கிறத கேட்டிருக்காங்க. அதே மாதிரி எந்த டேட்ல இஷ்யூ பண்ணதுன்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து இதில் அட்டன் பண்ண போறதில்ல, சும்மா நாளும் கொடுத்துருக்கேன், பழைய டேட்டு கொடுத்துருக்கேன். ஆனால் நீங்கள் ரீசெண்டாக வாங்கின சர்டிஃபிகேட்டை வந்து கொடுங்க. ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதே மாதிரி அன்ரிசர்வ்டுனா நீங்கள் வந்து யூஆர்ல அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வேற எந்த டீட்டெயிலும் தேவையில்லை, இதுக்கு சர்டிஃபிகேட்டும் தேவையில்லை. அதே மாதிரி நீங்கள் இப்போ எஸ்சி கேண்டிடேட் அப்படின்னா எஸ்சிங்கிறத சூஸ் பண்ணிட்டு I understand அப்படிங்கிறத கொடுங்க. இதில் வந்து நேம் ஆஃப் the caste, ஜாதி என்ன அப்படிங்கிறத கொடுக்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பர் கொடுக்கணும். அதே மாதிரி இஷ்யூவிங் அத்தாரிட்டி வந்து இதில் செலக்ட் பண்ணணும். ஓகே, இப்போ இதில் வந்து ஒருவேளை தாசில்தார் வந்து இதில் இல்லை அப்படின்னா revenue officer not below the rank of tahsildar அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். தாசில்தார்ங்கிற நேம் இல்லை அப்படின்னா நீங்கள் revenue officer not below the rank of tahsildar அப்படிங்கிறத வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த தாலுக் மேஜிஸ்ட்ரேட் அப்படிங்கிறத கூட கொடுக்கலாம். ஓகே, இல்லைன்னா இதை நீங்கள் சூஸ் பண்ணாலே போதுமானது. இப்போ இதுலேயே வந்து ஒரு சில சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. இப்போ எஸ்டி சர்டிஃபிகேட் வந்து ஒரு சில இடத்துல ஆர்டிஓ தான் இஷ்யூ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இடத்துல இப்போ இதில் ஆர்டிஓ இல்லை, ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர் அப்படிங்கிறது இல்லை. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சப் டிவிஷனல் மேஜிஸ்ட்ரேட் அப்படிங்கிறத கூட சூஸ் பண்ணலாம். ஓகே, இல்லைன்னா sub divisional officer of the area அதை கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதாவது ஆர்டிஓக்கு பதிலாக இந்த ரெண்டுல எதை கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. ஓகே, அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து எந்த ஸ்டேட் அப்படிங்கிறத கொடுக்கணும், எந்த டேட்ல இஷ்யூ பண்ணாங்க அப்படிங்கிறத கொடுக்கணும். இதுல வந்து இப்போ எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ரயில்வே எக்ஸாம் எழுத போறப்போ ட்ரெயின்ல வந்து ஃப்ரீ பாஸ்ல டிராவல் பண்ணலாம். அது தேவை அப்படின்னா நீங்க வந்து எஸ் கொடுக்கணும். அப்படி எஸ் கொடுத்துட்டு நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் என்ன அப்படிங்கிறதையும் கொடுக்கணும். உங்களோட அந்த கேஸ்ட் சர்டிஃபிகேட்டையும் இதில் வந்து அப்லோட் பண்ணணும். எஸ்சி சர்டிஃபிகேட் நீங்கள் எப்போ வாங்கியிருந்தாலும் பிரச்சனை இல்லை, எஸ்டி சர்டிஃபிகேட்டும் எப்போ வாங்கியிருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இடபிள்யூஎஸ் ஓபிசியில் அப்ளை பண்ணீங்கன்னா ரீசெண்டாக வாங்கின சர்டிஃபிகேட்டை வச்சு அப்ளை பண்ணுங்க. ஓகே, ஓபிசி கூட ஒரு த்ரீ இயர்ஸுக்கு வந்து வேலிடிட்டி உண்டு. நீங்கள் எந்த டேட்டு கொடுக்குறீங்களோ அந்த டேட்ல இருந்து மூணு வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும், அதாவது இப்போ எந்த டேட்ல அப்ளை பண்றீங்களோ அந்த டேட்ல இருந்து மூணு வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும் வாங்கின சர்டிஃபிகேட் வந்து நீங்க வச்சுக்கலாம் ஓபிசிக்கு. ஆனால் இடபிள்யூஎஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கரண்ட் ஃபினான்ஷியல் இயர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஃபினான்ஷியல் இயர்ல வாங்கின சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலுக்கு அப்புறம் வாங்கின சர்டிஃபிகேட் தான் நீங்கள் வந்து இடபிள்யூஎஸ்னா அப்லோட் பண்ணணும். ஸோ புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன், நான் தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ எஸ்டிக்குமே வந்து அதே தான், நேம் ஆஃப் the tribe, உங்களோட அந்த ட்ரைப் ட்ரைபோட நேம் என்ன, அடுத்து வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதை இஷ்யூ பண்ணவரோட ரேங்க். ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி இதில் வந்து ஆர்டிஓ ரேங்க் இல்லை. இப்போ ஆர்டிஓ இல்லை அப்படின்னா அதுக்கு ஈக்குவலான ரேங்க் வந்து நீங்கள் கொடுக்கலாம். Okay, sub divisional officer of the area அப்படிங்கிறத கொடுக்கலாம். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உங்களோட உங்களோட கேஸ்ட் என்னவோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட கம்யூனிட்டி என்னவோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிட்டு அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருங்க. ஓகே, அதுக்கடுத்து கீழே வந்தீங்கன்னா உங்களோட போஸ்டல் அட்ரஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, ஃபுல் அட்ரஸ்ஸு, அதே மாதிரி நியரஸ்ட் சிட்டி என்ன அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரெசன்ட் நியரஸ்ட் சிட்டி என்னன்னு கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் வந்து உங்களோட ஊர் பேரை கொடுக்கலாம், இல்லைன்னா சிட்டி என்னவோ அதை கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பின்கோடு கொடுத்துட்டு இப்போ உங்களோட ப்ரெசன்ட் அட்ரஸும் பெர்மனன்ட் அட்ரஸும் சேம் தான் அப்படின்னா நீங்கள் இந்த பாக்ஸை கிளிக் பண்ணாலே இது இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக காப்பி ஆயிரும். ஓகே, ஸோ அடுத்து வந்து சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத வந்து கொடுங்க. இல்லை பெர்மனன்ட் அட்ரஸ் வேறு அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் மறுபடியும் என்டர் பண்ணுங்க. இப்போ அடுத்த பேஜில் நீங்கள் வந்து எக்ஸர்வீஸ்மேனா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. ஸோ எஸ்னா எஸ் கொடுத்துட்டு அதுக்கான டீட்டெயில் கொடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து பிடபிள்யூ கேண்டிடேட்டாக இருந்தால், அதாவது நீங்கள் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்தால் இங்கே வந்து எஸ் கொடுக்கணும், இல்லைனா நோ கொடுத்துருங்க. ஸோ எஸ் கொடுத்தீங்கன்னா அதில் என்ன கேட்டகரியில் உங்களுக்கு வந்து டிசேபிலிட்டி இருக்குது, அதோட சப் டிசேபிலிட்டி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ percentage disability, nature of disability, பெர்மனண்டா டெம்பரரியா, அதுக்கப்புறம் பிடபிள்யூ சர்டிஃபிகேட் நம்பர், அதாவது அந்த உங்களுக்கான அந்த பிடபிள்யூ சர்டிஃபிகேட்டும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் வந்து இதில் கொடுக்க முடியும். ஓகே, சர்டிஃபிகேட் நம்பர் கொடுக்கணும். அதுலேயே இந்த டீட்டெயில் எல்லாமே இருக்கும், அதை நீங்கள் பார்த்து வந்து என்ட்ரு பண்ணுங்க. ஓகே, யூடிஐடி எதுவும் இருந்துச்சுன்னா கொடுங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. அடுத்ததாக வந்து எந்த டேட்டில் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து கொடுக்கணும். ஓகே, நீங்கள் மாற்றுத்திறனாளி இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நோ கொடுத்துருங்க. அடுத்ததாக வந்து ஸ்கிரைப், அதாவது உங்களுக்கு எக்ஸாம் எழுத முடியாது, உங்களுக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணாதான் எக்ஸாம் எழுத முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து ஸ்கிரைப் தேவை அப்படிங்கிறதுக்கு வந்து எஸ் கொடுக்கணும். எஸ் கொடுத்துட்டு I understand and agree அப்படிங்கிறத வந்து சூஸ் பண்ணிட்டு நீங்களே வந்து ஸ்கிரைப் கூட்டு வந்துருவீங்க அப்படின்னா இங்கே வந்து எஸ் கொடுங்க. ஸ்கிரைபோட டீட்டெயில்ஸ் தெரியும்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. ஓகே, நோ கொடுத்துட்டு I understand and agree அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஓகே, இல்லைன்னா நீங்கள் எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கிரைபும் இந்த எக்ஸாமோட கேண்டிடேட் தானே அப்படிங்கிறத கேட்குறாங்க, அதுக்கு நோ கொடுக்கணும். அதை பற்றி கேட்குற கொஷினுக்கு எல்லாமே வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஓகே, அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலி பேக்வர்ட் கிளாஸ், இடபிள்யூஎஸ் வேற, அதாவது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படிங்கிறது வேற, இது வந்து எக்கனாமிக்கலி பேக்வர்ட் கிளாஸ். இது வந்து எக்ஸாம்ஷன் இருக்கும், எக்ஸாம் ஃபீஸில் வந்து எக்ஸாம்ஷன் இருக்கும், அதுக்காக கேட்குறாங்க. ஓகே, எக்கனாமிக்கலி பேக்வர்ட் கிளாஸ்னா வருஷத்துக்கு ஐம்பதாயிரத்துக்குள்ளதான் உங்களுக்கு வந்து இன்கம் இருக்குது, உங்களோட ஃபேமிலி இன்கம் இருக்குதுன்னு அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கணும். அப்படி இருக்கிறவங்க இந்த இடத்துல வந்து எஸ் கொடுத்துட்டு அதுக்கான டீட்டெயில் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்க ரயில்வேல ஒர்க் பண்றீங்கன்னா எஸ் கொடுத்துட்டு அதுக்கான டீட்டெயில் கொடுக்கணும், இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. ரயில்வே தவிர வேற ஏதாச்சும் டிபார்ட்மெண்ட்ல, கவர்மெண்ட்ல அந்த மாதிரி central government, state government, public செக்டார்ல work பண்றீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா not applicable அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அதே மாதிரி இப்போ கோர்ஸ் கம்ப்ளீட்டட் ஆக்ட் அப்ரண்டிஸ் வந்து நீங்க பண்ணியிருக்கீங்க, அதாவது அப்ரெண்டிஸ்ஷிப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் எஸ் கொடுங்க. கொடுத்துட்டு அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணணும். இல்லை நீங்கள் பண்ணலை அப்படின்னா நோ கொடுத்துருங்க. ஓகே, ஸோ இது கண்டிப்பாக பண்ணணும்னு அவசியம் இல்லை, நோ கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. அடுத்து நீங்கள் இப்போ பே பண்ணுற அந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகும். இப்போ நீங்கள் வந்து ஃபீமேல், அடுத்து அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ கேண்டிடேட்னா நீங்கள் இரநூத்தம்பது ரூபா பே பண்ணுவீங்க. அந்த இரநூத்தம்பது ரூபாயுமே நீங்கள் எக்ஸாம் எழுதி முடிச்சு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் you are E W S ஓபிசியில் வரக்கூடிய மேல் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா ஐநூறுரூவா பே பண்ணுவீங்க. அந்த ஐநூறுரூவாயில நானூறுரூவா வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை ரீஃபண்ட் பண்ணுறது எந்த அக்கௌண்ட்டில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களோட நேம், அதே மாதிரி அக்கௌண்ட் நம்பர், மறுபடியும் அக்கௌண்ட் நம்பர் ரிப்பீட் பண்ணுங்க, ஐஎஃப்எஸ்சி கோடை கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா இது ரெண்டுமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகே, ஸோ இதில் வந்து நீங்கள் வேற ஏதாச்சும் ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் போய் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா தெளிவாக உங்களோட அக்கௌண்ட் நம்பரை கொடுங்க. அவங்க அவங்களோட அக்கௌண்ட் நம்பரை கொடுத்து அவங்க ரீஃபண்ட் வாங்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட காசு வாங்கிக்குவாங்க, இதுலேயும் ரீஃபண்ட் வரும். ஓகே, அதனால நீங்கள் இதில் உங்களோட அக்கௌண்ட் நம்பரை கொடுங்க. கொடுத்துட்டு சேவ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டென்த் டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷனில் வந்து மெட்ரிகுலேஷன் ஆர் எஸ்எஸ்எல்சி அப்படிங்கிறது தான் இருக்கும். அதை சூஸ் பண்ணிட்டு இதுக்கு வந்து எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் டென்த்து தான், அதனால மெட்ரிகுலேஷன் ஆர் எஸ்எஸ்எல்சி அப்படிங்கிறது வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து ஸ்டேட் என்ன அப்படிங்க சூஸ் பண்ணுங்க. எந்த டிஸ்ட்ரிக்ட்ல படிச்சீங்க, அதாவது படித்த ஸ்டேட்டு, உங்களோட ஸ்கூல் இருந்த ஸ்டேட்டு, ஸ்கூலோட டிஸ்ட்ரிக்ட், போர்டு வந்து இப்போ ஸ்டேட் போர்டில் படிச்சிருந்தீங்கன்னா state board of school examination அப்படின்னு கொடுத்தாலே போதுமானது. எந்த டேட்டில் நீங்கள் பாஸ் பண்ணீங்க, எக்ஸாக்டாக டேட் ஞாபகம் இல்லாட்டா கூட ரிசல்ட் வந்த டேட்டு கண்டிப்பாக ஞாபகம் நிறைய பேருக்கு இருக்காது. பட் அப்ராக்சிமேட்டாக அந்த மந்த்தை கூட கொடுத்து நீங்கள் வந்து போடலாம். ஓகே, அடுத்து ரோல் நம்பர் என்ன அப்படிங்கிறது உங்களோட டென்த்து மார்க் ஷீட்டில் இருக்கும். அந்த ரோல் நம்பர் வந்து இதில் கொடுங்க. ரோல் நம்பர் தெரியல அப்படின்னா ரெஜிஸ்டர் நம்பர் இருக்குதுன்னா ரெஜிஸ்டர் நம்பர் வந்து கொடுங்க. அது ஏதாச்சும் ஒன்று வந்து சர்டிஃபிகேட்ல இருக்கும், அந்த நம்பர் வந்து கொடுங்க. ஓகே, அடுத்து சர்டிஃபிகேட்டோட சீரியல் நம்பர் அப்படின்னு சொல்லி மேலே இருக்கும், அந்த நம்பர் வந்து இதில் கொடுக்கணும். கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து ஆல்ரெடி நீங்க இது வரைக்கும் பண்ணவங்களுக்கு வந்து இந்த சீரியல் நம்பர் இருக்காது. நீங்க வந்து இந்த இந்த பென் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் கிளிக் பண்ணிட்டு கொடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குறவங்களுக்கு அப்படியே நீங்க ஃபில் பண்ணா போதுமானது. ஆல்ரெடி இது வரைக்கும் கொடுத்தவங்களுக்கு வந்து சீரியல் நம்பர் இதுல அப்டேட் ஆயிருக்காது. ஸோ இந்த இதை கிளிக் பண்ணிட்டு சீரியல் நம்பர் வந்து அப்டேட் பண்ணிட்டு அப்டேட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. இப்போ அடுத்து வந்து குவாலிஃபிகேஷன் வந்து நீங்க ஐடிஐ முடிச்சீங்கன்னா ஐடிஐ கொடுக்கலாம். அதே மாதிரி அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தீங்கன்னா இந்த என்ஏசி அப்படிங்கிறத கொடுக்கலாம். இப்போ ஸ்டார்டிங்ல நான் டென்த்லாம் முடிக்கல, ஐடிஐ மட்டும்தான் முடிச்சிருக்கேன் அப்படின்னா ஐடிஐ அப்படிங்கிறத நீங்க சூஸ் பண்ணிட்டு கூட கொடுக்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்க அடுத்து அடுத்து என்ன குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் இதுல ஒன்று ஒன்றையும் சூஸ் பண்ணிட்டு அதே மாதிரி அதில் கேட்குற டீட்டெயில் எல்லாம் ஃபில் பண்ணிட்டு நீங்க ஆட் கொடுத்துக்கிட்டே வரலாம். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா வந்து நெக்ஸ்ட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்க. ஸோ அடுத்த பேஜில் உங்களோட ஃபோட்டோ சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு சில சாம்பிள் கொடுத்துருக்காங்க, எப்படி இருந்தால் ரிஜெக்ட் பண்ணுவோம், எப்படி இருந்தால் அக்செப்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து தலையில கொஞ்சம் கட்டாக இருக்குது, ரொம்ப க்ளோஸாக இருக்குது, இப்படி இருந்தால் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஓகே, இது வந்து ஒரு கார்னரில் இருக்குது, அதுக்கும் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. கண்ணாடி போட்டிருந்தா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்டாக இல்லாத கண்ணாடி போட்டிருந்தா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணுவாங்க. நார்மலாக இதுக்கு கண்ணாடி போட்டிருக்கிறவங்க இதில் மேக்ஸிமம் போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் தான். ஆனால் நீங்கள் அப்லோட் பண்ணுற ஃபோட்டோவில் கண்ணாடி போட்டிருக்கக்கூடிய ஃபோட்டோ அப்லோட் பண்ணாதீங்க. ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கண்ணை மறைக்கிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. பேக்ரவுண்ட் வந்து இந்த மாதிரி வேற கலர் கலராக ஏதாச்சும் இருக்குது அப்படின்னாலும் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஒயிட் பேக்ரவுண்ட் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பிளைன் பேக்ரவுண்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளர்ராக இருக்குது, இந்த மாதிரி இதுவும் பிளர்ராக இருக்கிறது தான். ஓகே, பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்குது அப்படின்னாலுமே வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. கண்ணாடி நான் கண்ணில் போடலை, தலையில தான் போட்டிருக்கேன் அப்படின்னாலுமே ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இதில் வந்து ஒரு சைடு மட்டும்தான் தெளிவாக தெரியுது, இன்னொரு சைடு தெளிவாக தெரியல. அதே மாதிரி தொப்பி போட்டிருந்தாலும் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கணும். ஓகே, ஃபேஸ் வந்து சென்டரில் வரணும், கிளியராக இருக்கணும், கண்ணை காதெல்லாம் எதுவும் மறைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்ணாடி போட்டிருக்கிற ஃபோட்டோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ணாதீங்க. ஓகே, ஸோ அடுத்ததாக வந்து இந்த ஃபோட்டோ வந்து ரீசெண்டாக எடுத்ததாக இருக்கணும். ஒயிட் பேக்ரவுண்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படின்னா நீங்கள் வேற பேக்ரவுண்ட் பண்ணாதீங்க, ஒயிட் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஃபோட்டோவே வந்து அப்லோட் பண்ணுங்க. அதே மாதிரி அதோட டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா thirty five into forty five mm இல்லைனா three twenty into two forty pixels வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஜேபிஜி இல்லைனா ஜேபிஇஜி ஃபார்மேட்டில் இருக்கணும். ஐம்பது கேபிலேருந்து நூறு கேபிக்குள்ளே இருக்கணும். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஃபோட்டோ வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து அப்லோட் பண்ணுங்க. ப்ரௌஸ் ஃபைல் அப்படிங்கிறத கொடுத்துட்டு அந்த ஃபைலை சூஸ் பண்ணி அப்லோட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் சிக்னேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் இங்க் இல்லைனா ப்ளூ இங்கிட்டு சைன் போட்டு அதை வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். அது அதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோட டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது எம்எம் இன்ட்டு இருபது எம்எம் அந்த சைஸில் இருக்கணும். அதுக்கப்புறம் சிக்னேச்சர் வந்து நீங்கள் நார்மலாக எப்பவும் எப்படி போடுவீங்களோ அந்த மாதிரி தான் இருக்கணும். நான் கிளியராக போடுறோம்ட்டு எல்லாத்தையும் கேபிட்டல் லெட்டரில் எழுதிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஓகே, அதுக்கப்புறம் இதுவுமே ஜேபிஜி இல்லைனா ஜேபிஜி ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். முப்பது கேபிலேருந்து ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கணும். இந்த மாதிரி சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ணிட்டு சேவ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. ஸோ ஃபோட்டோ அப்லோட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் இதிலே கூட கொஞ்சம் அதை ஜூம் பண்ணிக்கலாம். ஓகே, அதை அதோட அதோட சைஸ் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இந்த டிக் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து சூஸ் பண்ணணும். ஸோ போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் இன்னும் ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே வந்து வீடியோ கொடுக்குறேன். ஓகே, அதாவது சனிக்கிழமை ஈவினிங்குள்ளே இருபத்தி அஞ்சாம் தேதி ஈவினிங்குள்ளே நான் வந்து கண்டிப்பாக தெளிவாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். எல்லாருக்கும் என்னென்ன தேவை இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேணும் அந்த மாதிரி வேணும்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து தெளிவாக எல்லா போஸ்ட்டை பற்றியும் அனலைஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பரான வீடியோ வந்து கொடுப்பேன். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகே, ஸோ இதில் வந்து இப்போ போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து எப்படி சூஸ் பண்ணணும்னா, இப்போ இதில் டோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் பதிமூணு விதமான போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு உங்களை எந்த போஸ்ட்டுக்கு கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் கொடுக்கணும். இதில் மெடிக்கல் ஸ்டாண்டர்டும் நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு எந்த போஸ்ட் பிடிக்கும், உங்களோட தேவை என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஓகே, ஸோ இப்போ ஃபஸ்ட்டு போஸ்ட் வந்து எனக்கு இது தேவை அப்படின்னா நான் வந்து இதை கொடுக்குறேன். செகண்ட் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த போஸ்ட் தேவைன்னா நான் இதை கொடுக்குறேன். ஓகே, ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இதில் எல்லா போஸ்ட்டையுமே சூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லா போஸ்ட்டுமே சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சில போஸ்ட் வந்து உங்களுக்கு தேவையில்லைன்னு உங்களுக்கு தோணலாம், ஆனால் அந்த மாதிரி போஸ்டெல்லாம் வந்து நீங்கள் கடைசியில் கொடுத்துக்கோங்க. ஓகே, இது எனக்கு பிடிக்காது, பட் இருந்தாலும் வேற வழியே இல்லைன்னா இது கிடைச்சா ஓகே அப்படிங்கிறத வந்து நீங்கள் கடைசியில் கொடுங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. இப்போ தப்பாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ட்ராக் பண்ணி மேலே கீழே கொண்டு போய்க்கலாம். இல்லைனா இதை வந்து இன்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே வந்துடும், மறுபடியும் சூஸ் பண்ணலாம். எல்லாத்தையுமே இன்ட்டு கொடுத்துட்டு கூட மறுபடியும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி எல்லா போஸ்ட்டையுமே உங்களோட ப்ரிஃபரன்ஸில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. உங்களுக்கு மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் இதுக்கு இல்லை, நீங்கள் பிடபிள்யூ கேண்டிடேட் இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் நீங்கள் எலிஜிபிள் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த இதை கொடுக்க வேண்டாம். ஓகே, பட் நீங்கள் எல்லாத்துக்குமே எலிஜிபிள் அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துருங்க. ஸோ கொடுத்துட்டு இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க, அடுத்து இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. பிளேஸ், அதாவது உங்களோட ஊரோட நேமோ நேம் என்னவோ அதை வந்து இதில் கொடுத்துட்டு சேவ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு ப்ரிவியூ அப்ளிகேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. இப்போ ப்ரிவியூ கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன டீட்டெயிலாம் ஃபில் பண்ணீங்களோ அது எல்லாமே வந்திருக்கும். ஒரு வாட்டி தெளிவாக நீங்கள் வந்து இதை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஃபில் பண்ணது ஒன்றா இருக்கலாம், அடுத்த பேஜுக்கு போகிறப்போ இல்லைன்னா மேலே கீழே போகிறப்போ ஏதாச்சும் சேஞ்ச் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தெளிவாக ரீட் பண்ணிக்கோங்க, எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த பாக்ஸை செலக்ட் பண்ணுங்க. I have rechecked அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. இல்லை ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா எடிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்கலாம். ஓகே, அதை எடிட் பண்ணிட்டு மறுபடியும் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து சப்மிட் பண்ணணும் பண்ணவா அப்படிங்கிற மாதிரி கேட்கும். ஸோ சப்மிட் அப்படிங்கிறத மறுபடியும் கிளிக் பண்ணுங்க. அடுத்ததாக அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட கேட்டகிரிக்கு எவ்வளோ ஃபீஸ் அப்படிங்கிறது இதிலே வந்துடும். அந்த ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பே வித் எஸ்பிஐ இபே அப்படிங்கிறத கொடுத்துட்டு நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ பே பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. அடுத்து நீங்கள் இந்த அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகிறப்போ எதுவும் எடிட் பண்ண வேண்டியிருந்தால் நீங்கள் வந்து பண்ணி பண்ணிக்கலாம். பட் அதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே இதை வந்து நான் சொல்லிட்டேன். போஸ்ட் ப்ரிஃபரன்ஸுக்கு நான் இன்னொரு வீடியோ கண்டிப்பாக கொடுப்பேன். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்க. ஓகே, ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி முடிஞ்சால் இந்த வீடியோ வந்து எல்லாரோடையுமே வந்து ஷேர் பண்ணுங்க. All the best, thank you.